அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் உங்கள் Village Babys.
நம்ம Village Babysனாலே பிரம்மாண்டம், இன்னைக்கு பிரம்மாண்டமா புதுமையான சுவையில ஒரு வித்தியாசமான சமையல்.
பாரம்பரியம், புதுமை, வெறித்தனமான சுவை. முப்பத்தஞ்சு கிலோ கோழிக்கறி, பதினஞ்சு கிலோ பீட்ரூட், அம்மியில அரைச்ச மசாலா
எல்லாத்தையும் கலந்து சேர்த்து இன்னைக்கே புதுமையா பீட்ரூட் சிக்கன் ஃப்ரை செய்ய போறோம்.
பிங்க் கலர் சிக்கன் ஃப்ரை செய்யறோம் நாங்க.
பார்க்க கலர்ஃபுல்லாகவும் இருக்கும், டேஸ்டாகவும் இருக்கும். சாப்பிட வாங்க.
நம்ம சேனல வாழ்த்தி உள்ளவங்களுக்கும் நம்ம வீட்டு பிள்ளைங்க தானே பார்க்க நெஞ்சங்களுக்கு இன்னைக்கு கலர்ஃபுல்லான பீட்ரூட் சிக்கன் ஃப்ரை செஞ்சு அசத்த போறோம்.
Rai, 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 Polarai, rai, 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 Polarai.
மஞ்சளையும் இஞ்சி பூண்டையும் அம்மியில அரைச்சாலே தனி சுவைதான். நான் மஞ்சள் அரைச்சுக்கிறேன். நான் இஞ்சி பூண்டு அரைச்சுக்கிறேன்.
லிப்ஸ்டிக் போட்டு பார்ப்போம்.
இந்த
இருக்கணும்.
கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருப்ப இரு.
எனக்கு தெரியாது, எனக்கு அப்புறம் ஒரு சீல் எடுத்துருவாங்க.
சத்யா மட்டும்.
மீதி பிரியும் மென்டல்.
எறும்பு கடிக்குது, வாழை எறும்பு.
என்ன பண்றது?
பொறுமையா பொறி வேணும்னு.
ஒட்டாதுப்பா.
ஒட்டவே ஒட்ட. ஆ ம்
இங்க வீடியோ எடுத்துடுறாங்க. ஆ
ஈ நான் உன்ட்ட காட்டுக்கா. ஐயா ஈன்னு காட்டுக்கா.
டைம் லிப்ஸ்டிக் வச்சு
அங்க ஒரு இடத்த அம்பிகா தம்பிகா காலி காலி இப்படி போடு.
அங்க வர்றேன் அங்க வர்றேன்.
அது உதட்டுக்கு போடல, வாய்
வாய்க்கு லிப்ஸ்டிக் பூச சொன்னா அனுமான் மாரி வேஷம் போட்டுட்டு இருக்கியா?
பீட்ரூட் சிக்கன் ஃப்ரைக்கு பீட்ரூட் சேர்த்து ரெடியாக இருக்கு. இதை நம்ம கொடக்கல்ல போட்டு குடஞ்சிக்க போகிறோம். துருவி வச்ச பீட்ரூட் சேர்த்துக்கலாம்.
சேர்த்துக்கலாம். அது கூடவே பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். என்னடா நீ ஏன்டா சிரிக்கிற? என்ன ரெண்டு பேரும் கூட இருங்க, அண்ணாங்க தள்ளி விடுங்க ரெண்டு பேரும்.
எடுத்துடலாம்.
அம்பிகா மூஞ்சி தொடச்சிரு. சிக்கன் வேக வைக்க பாத்திரம்,
சிக்கன் வேக வைக்க பாத்திரம். பீட்ரூட் சிக்கன் ஃப்ரை செய்ய மசாலா கலந்ததுக்கு அப்புறம் முதல்ல அம்மியில அரைச்சி இஞ்சி விழுது சேர்த்துக்கலாம்.
அடுத்தது அம்மில அரைச்ச பூண்டு விழுது.
அம்மியில அரைச்ச மஞ்சள் சாந்து, தனி மிளகாய் தூள், மல்லித்தூள்.
இனிப்பு போடு.
அடுத்தது கரம் மசாலா சேர்த்துக்க போகிறோம். இந்த கரம் மசாலா வந்து நாங்களே ரெடி பண்ணது, நம்ம Village Babys ரெடி பண்ண குட் பேபி கரம் மசாலாங்க. இந்த கரம் மசாலா ஏகப்பட்ட பொருட்கள் நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். நீங்கள் chicken, mutton, egg, veg gravy எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணலாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம Village Babys ரெடி பண்ண கரம் மசாலா வந்து இரநூறு கிராமில் இருக்குது, நானூறு கிராம் இருக்குது, எட்நூறு கிராம் இருக்குங்க. உங்களுக்கு தேவையான வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன், அதுக்கு ஆர்டர் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லை, அமேசான் லிங்க் இருக்குது, அது டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அது மூலம் நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம்.
கஸ்தூரி மெத்தி.
சுத்தமான கடலெண்ணெய். கொடகல்ல குழஞ்ச
ஆ சரி, திரும்ப திரும்ப.
கொடக்கல்ல குடஞ்ச ஆட்டுக்கல்லுல குடஞ்ச பீட்ரூட் மசாலா.
பசுமாட்டு தயிர்.
எருமை மாட்டு தயிர்.
லெமனே புளிச்சுக்கலாம்.
தூளுப்பு. மிக்ஸ்வெல்.
மசாலா அதிகமாக தான் இருக்கு.
நீ அடி வாங்கிப்பேன்.
ஏன் என் ரூட்ல வர? நீ ஏன் என் ரூட்ல வர?
சேர்த்துக்கலாம். கீறி வச்ச முழு கோழிய
சேர்த்துக்கலாம்.
அதெல்லாம் எனக்கு தெரியாது.
அம்பிகா ஒன்று ஒன்றா இங்கே எடுத்து அம்பிகா அப்படியே. பீட்ரூட் மசாலா தடவின முழு கோழிய
வேக வச்சுக்கலாம்.
வேக வச்சுக்கலாம்.
சாப்பாடுக்கு வந்துச்சா? அங்கெல்லாம் சிக்கன் வந்து நல்லா வெந்துடுச்சு. இப்போ எடுத்து வச்சுக்கலாம் தாம்பாளத்துல.
இறங்கிடுச்சு.
நடுப்புற இருக்கிறது இருக்கட்டும்.
யார் மண்ணு தடவுனது இந்த பாத்திரத்துக்கு? வேக வச்ச முழு கோழிய திரும்ப மசாலா தடவி எண்ணெயில பொரிச்சுக்க போறோம்.
எனக்கு அதுதான் ஆண்டவன் ரெண்டு கை கொடுத்துருக்கான்.
சூடாயிட்டு இருக்கோம், அப்படியே போட்டுடலாம். ஒரு கை ஃப்ரீயாக தான் இருக்கு.
நல்லா முழுசா இருப்பியே. நல்லா நிறையவே வைங்க, மசாலா வீணாக தானே போகும். ஆமாம்.
beetroot chicken பொரிக்க பாத்திரம், சிக்கன் பொரிக்க எண்ணெய்,
வேக வச்சு மசாலா தடவுனா பீட்ரூட் சிக்கனை
பொரிச்சிக்கலாம்.
ஒரு ரூட்ல போனா நீ ஒரு ரூட்ல போற.
இப்ப நீ எதுக்கு அங்க திருப்பி இங்க ஏறுற? மொட்டை பொம்மை இந்த மாதிரி கலர்.
அங்க அங்க இத்தனை டிக்கெட் இருக்கு.
என்ன நினைச்சிட்ட?
ஒரு அடியாவது நான் எடுத்துட்டா கொடுத்து ஏன்டா?
நீ ஏன் உட்காந்துருக்க? எந்திரி. அவன் ராஜேஷ் உட்காந்துருக்கான்.
பெரிய கட்டை கட்டு
இப்ப எப்படி இருக்குது?
இப்போ நெய் ஊற்றிக்கலாம். இந்த நெய் வந்து நம்ம Village Babys ரெடி பண்ண குட் பேபி நெய்ங்க. ஸோ ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து சேஃபானது, நூறு சதவீதம் சேஃபான ஆர்கானிக்கானது, எந்த வித ப்ரிசர்வேட்டிவ் கெமிக்கல் எதுவும் இல்லாததுங்க. இது வந்து கிளாஸ் பாட்டில் நம்ம வந்து கொடுக்குறோம். ஸோ இது வந்து அமேசானில் அவைலபிளாக இருக்குது. நான் வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறோம், அதுக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க உங்களுக்கு தேவைப்பட்டா.
ஊரே மணமணக்க, வீடே கம கமக்க, புதுமையான
டேஸ்டான
beetroot chicken fry Ready.
ready.
புதுமையா நாங்க செஞ்ச பீட்ரூட் சிக்கன் அருமையா ரெடியா இருக்கு. சாப்பிட்டு பார்க்கலாமா?
சாப்பிட்டு பார்க்கலாமே.
சாய்பாபா.
நான் டைலாக் சொல்லிடுறேன். இந்த பீட்ரூட் சிக்கன் ஃப்ரை சாப்பிடும்போது உண்மையாக செம டேஸ்ட்டுங்க. அதுவும் பீட்ரூட்ல நம்ம நிறைய ரெசிபி பண்ணியிருப்போம். பீட்ரூட் பொரியல், அல்வா அந்த மாதிரி நிறையா பண்ணியிருப்போம். ஆனால் பீட்ரூட்டில் வந்து சிக்கனில் அந்த மாதிரி வந்து நல்லா ஜூஸ் மாதிரி ஊற வச்சு அதை பொரித்து சாப்பிடும்போது டேஸ்ட் எப்படி இருக்குன்னு எங்களுக்கு தெரியாதுல்ல. ஃபஸ்ட் டைம் தானே செய்கிறோம், அதனால் எப்படி இருக்குமோ நினச்சோம். ஆனால் டேஸ்ட் அருமையாக வந்திருக்கு. சாப்பிடும்போது அந்த தந்தூரி எல்லாமே தோத்துரும் போல, கிரில்லு தந்தூரி எல்லாமே தோத்துரும். அந்த அளவுக்கு ஒரு அல்டிமேட்டாக செம்மையாக இருக்கும் உண்மையாக டேஸ்ட்டு.
இன்னைக்கு நாங்க செஞ்ச சமையல் வித்தியாசம் தான், டேஸ்ட்டும் வித்தியாசமா இருக்குங்க. செம சூப்பரா இருக்குங்க.
beetroot chicken மசாலா தடவி இட்லி பானையில் வேக வச்சு எண்ணெயில் போட்டு பொரிச்சு சாப்பிடும்போது வேற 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 லெவலில் இருக்குதுங்க.
நாங்களே செஞ்ச புதுமையான டேஸ்டான பீட்ரூட் சிக்கன் ஃப்ரை சுவையா சுவை.
சுவையா சுவை.